உயிரிழந்திருக்கிறார். தங்கப்பாண்டி என்பவர் அருப்புக்கோட்டை காவல் நிலையத்திலே உயிரிழந்திருக்கிறார். அதேபோல் முருகானந்தம் என்பவர் சமயபுரம் காவல் நிலையத்திலே உயிரிழந்திருக்கிறார். ஆகாஷ் என்கின்ற இளைஞர் ஓட்டேரி காவல் நிலையத்திலே காவலர்களால் துன்புறுத்தப்பட்டு ஸ்டான்லி கீழ்பாக்கம் மருத்துவமனையிலே உயிரிழந்தார். கோகுல் ஸ்ரீ என்பவர் ஜுவனைல் ஹோம் செங்கல்பட்டிலே உயிரிழந்திருக்கிறார். தங்கசாமி என்பவர் பாளையங்கோட்டை மத்திய சிறையிலே அவர் உயிரிழந்திருக்கிறார். அதே போல பாலகிருஷ்ணன் என்பவர் இதே போல ஸ்பெஷல் டீம் வந்து அவரை துன்புறுத்தி அடித்து அவர் உயிரிழந்திருக்கிறார். ஈரோட்டிலே கார்த்தி என்கின்ற இளைஞர் மதுரை சென்ட்ரல் பிரிசனிலே உயிரிழந்திருக்கிறார். ராஜா என்கின்ற இளைஞர் விழுப்புரம் தாலுகா காவல் நிலையத்திலே உயிரிழந்திருக்கிறார். சாந்தகுமார் என்பவர் செவ்வாய்பேட்டை காவல் நிலையத்தில் திருவள்ளூரிலே உயிரிழந்திருக்கிறார். ஜெயக்குமார் என்கின்ற இளைஞர் பாளையங்கோட்டை மத்திய சிறையிலே உயிரிழந்திருக்கிறார். அற்புதராஜ் என்கின்ற இளைஞர் விழுப்புரம் சப்ஜெயிலே உயிரிழந்திருக்கிறார். பாஸ்கரன் என்பவர் கடலூரிலே உயிரிழந்திருக்கிறார். பாலகுமார் என்பவர் உச்சிப்புளி காவல் நிலையம் ராமநாதபுரத்திலே உயிரிழந்திருக்கிறார். திராவிடமணி என்பவர் அவர் திருச்சி மத்திய சிறையிலே உயிரிழந்திருக்கிறார். விக்னேஸ்வரன் என்பவர் புதுக்கோட்டை காவல் நிலையத்திலே உயிரிழந்திருக்கிறார். சங்கர் என்பவர் அதே போல கரூர் காவல் நிலையத்திலே உயிரிழந்திருக்கிறார். அதே போல ஆனந்த் சைரஸ் என்பவர் சிப்காட் காவல் நிலையத்திலே தூத்துக்குடியிலே உயிரிழந்திருக்கிறார். இதன் தொடர்ச்சியாக அஜித்குமார் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் காவல் நிலையத்திலே அவர் உயிரிழந்திருக்கிறார். நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு என்பார்கள். ஆனால் திமுக ஆட்சி அமைந்ததிலிருந்து இத்தனை காவல் நிலைய மரணங்கள் நடந்திருக்கிறது. இதை தடுப்பதற்கு முதலமைச்சர் ஏதாவது உத்தரவு போட்டாரா என்று கேட்டால் கிடையாது. அதனால்தான் அவரை பொம்மை முதலமைச்சர் என்று எதிர்கட்சிகள் நாங்கள் இன்றைக்கு குற்றம் சாட்டிக் கொண்டிருக்கின்றோம். ஆக காவல்துறை கையிலே வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் பொறுப்பான ஒரு உத்தரவை கொடுத்து நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தி இருந்தால் இத்தனை இளைஞர்கள் உயிரை இழந்திருக்க மாட்டார்கள். அத்தனை பேருக்கு வயது 30, 35, 31, 39, 26, 40, 36 என்று 1000 கனவுகளை சுமந்திருக்கக்கூடிய இளைஞர்கள். சட்டத்தின்படி நடவடிக்கை எடுங்கள். ஆனால் சட்டத்தை கையிலே எடுத்துக் கொண்டு இன்றைக்கு அஜித்குமாரினுடைய சகோதரர் வாக்குமூலம் கொடுக்கிறார். என் சகோதரனுக்கு வலி தெரியாமல் இருப்பதற்காக கஞ்சாவை குடிக்க வைத்து அவர் தண்ணீரிலே மிளகாய் பொடியை கலந்து அவனை துன்புறுத்தி அவனை சித்திரவதை செய்து படுகொலை செய்திருக்கின்றார்கள் என்று குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். வரக்கூடிய செய்திகளை பார்த்தால் அஜித்குமார் மீது கொடுக்கப்பட்ட புகாரே ஒரு பொய் புகார் என்கின்ற ஒரு சூழ்நிலை தான் இன்றைக்கு இருக்கிறது. ஆக.
ஒரு பொய் புகாருக்காக ஒரு அப்பாவி இளைஞர் இன்றைக்கு உயிரை இழந்திருக்கிறார். இதற்கு பொறுப்பேற்க வேண்டிய திராவிட முன்னேற்ற கழக அரசு, இத்தனை காவல் நிலைய மரணங்களுக்கு பொறுப்பேற்க வேண்டிய திராவிட முன்னேற்ற கழக அரசு, மு.க. ஸ்டாலின் அரசு, வரக்கூடிய தேர்தலிலே இந்த மக்கள் விரோத அரசை நீங்கள் விரட்டி அடிக்க வேண்டும் என்று அன்போடு உங்களிடத்திலே கேட்டுக்கொண்டு வருகை இருக்கக்கூடிய தலைமை கழக நிர்வாகிகள் அனைவரும் நேரத்தின் அருமை கருதி சுருக்கமாக உரையாற்ற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
கழக வழக்கறிஞர் பிரிவு செயலாளர், மாணவரணி செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் நல்லதுரை அவர்கள் கண்டன உரை நிகழ்த்துவார்கள். கழக வழக்கறிஞர் பிரிவினுடைய செயலாளரும் பார் கவுன்சிலுடைய துணைத் தலைவருமாகிய மரியாதைக்குரிய அண்ணன் வேலு கார்த்திகேயன் அவர்கள் தற்பொழுது கண்டன உரை நிகழ்த்துவார்கள்.
கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் அருமை அண்ணன் டிடிவி தினகரன் அவருடைய அறிவுறுத்தல்படி நடைபெறுகின்ற மாபெரும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அருமை சகோதரர் மாவட்ட கழக செயலாளர் அருமை அண்ணன் தேப்போகி பாண்டி அவர்களே, தலைமை கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் தஞ்சாவூர் வடக்கு மாவட்ட செயலாளர் மாமா ரங்கசாமி உள்பட நேரத்தின் காலத்தின் அருமை கருதி அனைத்து தலைமை நிலைய கழக மாநில பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள், ஒன்றிய நகர பொறுப்பாளர்கள், இந்த பகுதியைச் சேர்ந்த பெரியோர்கள், தாய்மார்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்து, இங்கே நீங்கள் கூடியிருப்பது நமது அஜித் என்ற ஒரு தனி நபருடைய மரணம் அல்ல. ஒவ்வொரு இல்லத்திற்கும் தமிழகத்தினுடைய நம்முடைய நிம்மதியை காக்கின்ற காவல்துறையால் ஒரு மரணம் நிகழ்கின்ற பொழுது அது நாளை நம்ம வீட்டிற்கும் வருவதற்கு எவ்வளவு நேரம் வரும் என்பதை சிந்திக்கின்ற நேரம். இங்கே பேசும்பொழுது சொன்னார்கள் 25, 26 என்று. இந்த காவல் நிலைய மரணங்கள் எல்லாம் நமது அங்கே இருக்கக்கூடிய சில ஆதாரத்தின் அடிப்படையிலும் சில பத்திரிகைகள் அடிப்படையில் வெளியே வந்த 110, அதாவது ஒரு 250 பேர் இறந்திருந்தால் ஒரு 25 தான் இந்த வெளி உலகத்திற்கு வந்திருக்கிறது. இதை தமிழக அரசை நான் ஒன்றே ஒன்று சொல்ல ஆசைப்படுகின்றேன். இங்கே எனக்கு முன்னால் பேசும்போது அறிஞர் டேவிட் அண்ணாதுரை அவர்கள் அழகாக சொன்னார்.
ஆடியோ கிளியராக இருக்கான்னு கேட்டேன்.
இந்த சமீபத்தில் இன்னொன்றையும் நான் எடுத்து சொல்லி விடைபெற ஆசைப்படுகின்றேன்.
ஆடியோ கேபிள்
சமீபத்திலே கோயம்புத்தூர் பகுதியிலே நீங்கள் பார்த்திருக்கலாம், ஒரு கொலை வழக்கு தொடர்ந்து அந்த 5 வருடத்தில் 2017 சொன்னார், கிட்டத்தட்ட தனியாக இருக்கிற நீரை இருக்கின்றவர்களை வயதானவர்களை குறிவைத்து 2 பேர் 3 பேர் என்று வருகை தொடர்ந்து கொலை நடந்து கொண்டிருக்கிறது.
இதுதானா?
இந்த கொலைகளுக்கு கடைசியாக நடந்த கொலையை 4 பேரை கைது செய்கிறார்கள். அந்த 4 பேரும் சொல்கிறார்கள், இந்த கொலை மட்டும் நாங்கள் செய்யவில்லை, இதற்கு முன்பு நடந்த 11 கொலைகளையும் நாங்கள் தான் செய்துள்ளோம் என்று சொல்கிறார்கள். இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், ஏற்கனவே நடந்த 11 கொலைகளில் 7 கொலைகளை, 7 இடத்தில் நடந்த கொலைகளை அப்பாவிகளை கைது செய்து அந்த கொலை வழக்கை நாங்கள் முடித்து விட்டோம் என்று காவல்துறை சிறையில் அடைத்து அந்த வழக்கை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். 12வது கொலை வழக்கிலே கைது செய்யப்பட்டவர் 11 கொலையும் நான் பண்ணினேன் என்று தெரிந்த பிறகு ஏற்கனவே 7 கொலை வழக்குகளை கைதான அப்பாவிகளை இன்னும் இந்த நிமிடம் வரை இன்னும் வெளியே வரவில்லை இந்த அரசு. உடனடியாக முதலமைச்சர் அந்த இயக்குநர் டிஜிபி சொல்கிறார், இப்படி தவறாக கைது செய்தவர்களை நாங்கள் உடனடியாக இந்த வழக்குகள் எல்லாம் சிபிசிஐடிக்கு மாற்றி அந்த அப்பாவிகளை உடனடியாக சிறையிலிருந்து வெளியேற்றுவோம் சொல்லி 2 மாதம் ஆகிவிட்டது. இது கூட திருட்டு கேஸ். அந்த கொலை வழக்கில் கிட்டத்தட்ட 6 கொலை வழக்குகளில் செய்யாத கொலையே செய்யாத அப்பாவிகளை சிறையில் அடைத்திருக்கிறது இந்த அரசும் இந்த காவல்துறை. அதைத்தான் ஒவ்வொரு நாளும் அந்த டிடிவி தினகரன் அவர்களும் எதிர்கட்சியும் தொடர்ந்து கண்டனத்தை பதிவிடுகின்றன. உங்களுக்கெல்லாம் தெரியும், புரட்சி தலைவி அம்மா இருந்தால் அந்த நிலையே வேறு. இங்கே சொல்லும்போது சொன்னார்கள், சொல்லும் பொழுது நாங்கள் எல்லாம் காவல் நிலையத்தின் பக்கம் எங்களுடைய இயக்கத்தோடு யாரும் எட்டி கூட பார்க்க மாட்டோம். கட்சிக்காரர்கள் ஒரு பெட்டி கேஸ் போட்டாலும் பேசுவதற்கு யோசிப்போம். ஆனால் இந்த பகுதிகளுக்கு எல்லா ஊரிலும் அதுதான் நிலைமை. அங்கே இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர், அங்கே இருக்கிற மாவட்ட மந்திரி, அங்கே இருக்கக்கூடிய கட்சியின் முக்கிய உறுப்பினர் என்ன சொல்கிறார்களோ அதை கண்மூடித்தனமாக செய்வதற்கு தான் இந்த காவல்துறை இப்பொழுது கையாளாத துறையாக மாறி இது போன்ற அஜித் குமார் போன்ற அப்பாவிகள் இந்த மரணத்தை இந்த திருமணத்தை மட்டும் நினைக்காதீங்க. இது ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் தமிழ்நாட்டில் இருக்கிற நீங்க பேசும்போது கூட சொன்னார், 25 பட்டியலிட்டு காமிக்கிறார். பட்டியலில்லாத பல காவல் நிலையங்களில் அதிகார போதையின் காரணமாக, ஆளுகின்ற இந்த முதலமைச்சருடைய கையாளத்தனத்தின் காரணமாக சரியான ஒரு காவல்துறையை தொடர்ந்து நடத்துவதற்கு தகுதி இழந்த இந்த அரசு இன்று சாதாரண மக்களின் உயிரை பறித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலே இறுதியாக ஒன்றை சொல்கிறேன், விரைவில் எந்த முறை புரட்சி வந்தாலும் வருகின்ற 2026 தேர்தலிலே நீங்களாம் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். எப்படி டாஸ்மாக் கடையை திரு ஸ்டாலின் அவர்களும் கனிமொழி அவர்களும் படிப்படியாக குறைப்போம் என்று பொய்யாக சொல்லி இன்றைக்கு ஆட்சிக்கு வந்து வீதிக்கு வீதி தொடர்ந்து பெண்களுடைய வருமானத்தை பூராக டாஸ்மாக் கடையை குறைப்பதற்கு காரணமாக இருக்கிற இந்த அரசை மனதில் வைத்துக் கொண்டு எத்தனை ஆயிரம் உங்களுக்கு கொடுத்தாலும் இந்த அஜித்துடைய மரணம் போல் நம் குடும்பத்திற்கெல்லாம் வரக்கூடாது என்ற ஒரு எண்ணத்தை நீங்களாம் மனதில் நிறுத்தி வருகின்ற காலங்களிலே இந்த கையாளாத இந்த அரசுக்கு, சட்ட ஒழுங்கை சீர் செய்ய முடியாத இந்த அரசுக்கு தகுந்த பாடம் வழங்க வேண்டும் என்று சொல்லி என்னுடைய கண்டனத்தை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கழக மாணவரணி செயலாளர் வழக்கறிஞர் அண்ணன் நல்லதுரை அவர்கள் தற்பொழுது கண்டன உரை நிகழ்த்துவார்கள்.
கீழ இருந்து கொடுத்துறவா?
தமிழக காவல்துறையால் கண்மூடித்தனமாக அடித்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிற அஜித் குமாரின் மரணத்திற்கு நீதி வேண்டும். காவல்துறையின் கட்டுப்பாடு மீறிய செயலை கண்டித்தும் அந்த காவல்துறைக்கு பொறுப்பான அமைச்சராக இருக்கிற தமிழகத்தின் முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தார்மீக அடிப்படையில் உடனடியாக தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்னிறுத்தி இங்கே இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலே ஏற்பாடு செய்திருக்கிற சிவகங்கை மாவட்டத்துடைய மாவட்ட செயலாளர் அன்புமிக்க தம்பி தேர்மொழி பாண்டி அவர்களே, இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிற கழகத்தினுடைய துணை செயலாளர் அண்ணன் ரங்கசாமி அவர்களே, கழகத்தினுடைய தலைமை நிலைய செயலாளர் ராஜசேகரன் அவர்களே, தம்பி டேவிட் அண்ணாதுரை அவர்களே, மாப்பிள்ளை கார்த்தி அவர்களே, அன்பு சகோதரர் ரபீக் அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் முருகன் அவர்களே, இன்னும் கழகத்தின் பல்வேறு நிலைகளிலான நிர்வாகத்திலே இருக்கக்கூடிய அன்புமிக்க சகோதரர்களே, இப்படி ஒரு ஆர்ப்பாட்டத்தை உடனடியாக செய்ய வேண்டும் என்று கடந்த 2-3 நாட்களாக என்னையும் தூண்டி இந்த போராட்டத்திலே கலந்து கொள்ள அழைத்த தம்பி குரு முருகானந்தம் அவர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்திலே பங்கு கொண்டு தனது கோப கலனை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிற சிவகங்கை பகுதியை சார்ந்த, திருவோணம் பகுதியை சார்ந்த அன்புமிக்க தாய்மார்களே, அன்பு சகோதரர்களே, அனைவருக்கும் வணக்கம்.
கேட்கல.
எனக்கு முன்னாலே பேசிய அன்பு தம்பி டேவிட் அண்ணாதுரை அவர்கள் கடந்த 21ஆம் ஆண்டிலிருந்து இன்றைய தேதி வரையிலே தமிழ்நாட்டிலே காவல் நிலைய படுகொலைகள், லாக்அப் டெத்துகள், கஸ்டோடியல் மர்டர்கள் என்று சொல்லப்படுகிற அந்த பட்டியலில் 31 பேரை இங்கே பெயர் குறிப்பிட்டு வாசித்தார். இது வெளி உலகத்திற்கு தெரிந்த ஒன்று. ஆனால் தெரியாத செய்தி என்பது கார்த்தி அவர்கள் சொன்னதை போல நூற்றுக்கணக்கான பேர்கள் காவல் நிலையத்திலே காவல்துறையின் கட்டுப்பாடற்ற செயலால் அடித்து துன்புறுத்தப்பட்டு பல இன்னல்களுக்கு ஆளாகி அவர்கள் அடித்து கொன்றது சில பேரை தான் வாழ முடியாத நிலைமைக்கு அவர்களை தள்ளி தற்கொலை செய்து கொள்ள செய்தது பல பேரை. நான் கேட்கிறேன், இந்த கூட்டத்திலே நிச்சயமாக உளவு பிரிவை சார்ந்த காவல்துறையில் இருப்பீர்கள், பதிவு செய்து கொள்ளுங்கள். முடிந்தால் உங்கள் காவல்துறை அமைச்சர் ஸ்டாலினிடம் என் கேள்விக்கு பதில் சொல்ல சொல்லுங்கள். காவல்துறை உங்கள் நண்பன் என்று எழுதி ஒட்டிக் கொண்டீர்களே, இங்க இருக்கிற தாய்மார்களுக்கு யாராவது சொல்ல சொல்லுங்க, போலீஸ் உங்கள் நண்பன் என்று சொல்லுகிறே, உண்மையா? எந்த நண்பன் தன் நண்பனை வாயில் மிளகாய் தண்ணியை ஊற்றி அடிப்பான்? அடித்தால் அவன் நண்பனா எதிரியா? சொல்லுங்க. காவல்துறை நண்பனா எதிரியா? காவல்துறை யாருக்கு தெரியல, பயந்தார்கள். காவல்துறையை சித்தப்பன் பெரிய பங்காளி முதல் முறையாக வச்சுக்கிறேன் அது வேறு கதை. ஆனால் பொதுமக்கள் காவல்துறை என்று வந்துவிட்டால்
நாங்கள் பொதுமக்கள் பக்கம் தான் நிற்போம். அடித்தவனே எனது உடன் பிறந்த அண்ணனா இருந்தாலும் அந்த போலீஸ் எனக்கு எதிரிதான், எதிரிதான். நீ என்னை அடிக்கும் பொழுது அண்ணனாக, தம்பியாக, உறவின் முறையானாக பார்க்க மாட்டாய். நான் மட்டும் உன்னை பார்க்கணுமா? நான் மட்டும் உன் மூஞ்சியை பிடிச்சு கொஞ்சணுமா? இனி இந்த காவல்துறையில இந்த மாதிரி வேலை செஞ்சவனுக்கு தமிழ்நாட்டு மக்கள் பொண்ணே கொடுக்காதீங்க. பிரம்மச்சாரியாக சாவட்டவன். என்ன அக்கிரமம், என்ன அக்கிரமம்! ஒரு புகார் வருகிறது, சட்டம் படித்தவர்கள் நாங்கள். புகார் வந்தால் என்ன செய்யணும்? சட்டம் இருக்கிறதா இல்லையா? ஒரு புகார் வந்தால் புகாரின் அடிப்படையிலே முதல் தகவல் அறிக்கை தாக்கு பதிவு செய்யணும். பதிவு செய்ததற்கு எப்படி செய்யணும்? விசாரணை எப்படி செய்யணும்? அதுக்கெல்லாம் வழிகாட்டு விதிமுறைகள் இருக்கு. என் நண்பார்ந்த சொந்தங்களே, காவல்துறையை சேர்ந்த உளவு பிரிவை சார்ந்த நண்பர்களே, இங்கே இருக்கிறீர்களே, 1997ஆம் ஆண்டிலே உச்ச நீதிமன்றம் D K. Basu versus state of West Bengal என்ற வழக்கிலே அந்த டி.கே. பாசுவை அடித்துக் கொன்றது வெஸ்ட் பெங்கால் காவல் நிலையத்தில். உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு நடந்தது. உச்ச நீதிமன்றம் விதிமுறைகளை வகுத்து கொடுத்தது. அதுல முதல் பாயிண்ட் என்ன தெரியுமா?
யார் விசாரிக்க போறானோ, நாங்க பொய்யெல்லாம் சொல்ல மாட்டோம். திமுக கார மாதிரி பொய் பேசுற வழக்கம் எங்களுக்கு கிடையாது. உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு இது. விசாரணை அதிகாரி எப்படி செல்ல வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் சொல்லுகிறது. The police personnel carrying out the arrest and handling the interrogation of the arrestee should bear accurate, visible and clear identification of his name tags and uniform. தன்னுடைய சீருடையில் தன்னுடைய பெயர் பார்த்தால் தெரியும் அளவிற்கு இருக்கக்கூடிய முத்திரையை குத்திக் கொண்டு விசாரணைக்கு செல்ல வேண்டும். விசாரணைக்கு செல்லக்கூடிய பதிவேட்டில் எந்தெந்த அதிகாரி அந்த விசாரணைக்கு சென்றார், எத்தனை மணிக்கு சென்றார், விசாரணை எத்தனை மணிக்கு தொடங்கியது, எத்தனை மணிக்கு விசாரணை முடிந்தது என்று பதிவேட்டில் எழுதியிருக்கிறது உச்ச நீதிமன்றம் சொல்லுகிறது. ஆனால் இங்கே அஜித்குமாரை அடித்து கொன்ற அந்த நாய், நான் வெட்கப்படல, உங்களுக்கு நான் பயப்படுறவனும் இல்ல. எவனாவது ஒருத்தன் யூனிஃபார்ம்ல இருந்திருக்கானா, ஒருத்தன் மஞ்சள் பனியன் போட்டிருக்கான், ஒருத்தன் கட்டை போட்ட சட்டை போட்டிருக்கான், ஒருத்தன் டிராயர் போட்டிருக்கான், ஒருத்தன் வெள்ளை பனியன் போட்டிருக்கான். டேய், நீங்க எல்லாம் போலீஸா ரவுடியாடா? என்ன சாமி படத்துல விக்ரம் சொல்லிட்டாரு, நான் போலீஸ் இல்ல பொறுக்கின்னு. நாங்க விளையாட்டுக்கு சிரிச்சோம்டா, அதையே நீங்க சீரியஸா எடுத்துக்கிட்டீங்களாடா? அடிக்கிற போலீஸ் காவல்துறை உடை இல்லாமல் சென்றது தப்புன்னு உச்ச நீதிமன்றம் சொல்லுகிறது. இதுவரைக்கும் அவர்கள் மீது எடுத்த நடவடிக்கை என்ன? அங்க உட்கார்ந்து இருக்க ஏடிஜிபிக்கு எல்லாம் தெரியாதா? சங்கர் ஜிவாலுக்கு தெரியாதா? உச்ச நீதிமன்றம் என்ன வழிகாட்டு விதிமுறை சொல்லி இருக்கிறது தெரியாதா? தேவ ஆசீர்வாதத்துக்கு தெரியாதா? இங்க இருக்கிற ஆசிஸ் ராவத்துக்கு தெரியாதா? ஏன் செய்யல? ஸ்பெஷல் டீம்னா என்ன வேணா செய்ய நீ. உனக்கு ஸ்பெஷல் டீம் ஒண்ணு ஆர்கனைஸ் பண்றதுக்கு எந்த சட்டத்தில் அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு? அப்படி அதிகாரம் இருக்கு, சட்டம் கொடுத்த அதிகாரம் தான். முந்தானத்து அத்தனை சிறப்பு குழுக்களையும் கலைக்கப்பட்டிருக்கிறது எந்த சட்டத்தின் அடிப்படையில? வேணும்னா வச்சுக்குவ, வேண்டாம்னா கலப்ப. இதனால அவர்களுக்கு எல்லையற்ற அதிகாரம். எப்படி அதிகாரம்? யார வேணா போய் தூக்கு, எப்ப வேணா தூக்கு, எங்க வேணா போய் வச்சு அடி, எப்படி வேணா அடி. கோர்ட்ல கேக்குது. எனக்கு நான் 35 ஆண்டுகளாக வழக்கறிஞர் தொழில் செய்கிறேன். இப்படி.
இன்றைக்கு இருக்கிற தமிழ்நாடு அரசு துப்புப்பட்டு நிற்கிற மாதிரி இதற்கு முன்னால் எந்த அரசும் நீதிமன்றங்களிலே இவ்வளவு காரி துப்புனதை வாங்கிட்டதே இல்லை. நான் பகிரங்கமாக சொல்வேன், இவங்க அப்பா கருணாநிதி நடத்துறப்ப கூட இல்லைங்க, கொஞ்சம் பார்த்து மரியாதையா தான் இருந்தாங்க அப்ப. அதனாலதான் கருணாநிதி சொன்னார், இதே காவல்துறையை பார்த்து இன்றைக்கு ராஜ விசுவாசம் காட்டுகிற ஸ்டாலின் அவர்களே, இதே தமிழக காவல்துறையை தான் உங்கள் தந்தையார் சொன்னார், ஈரல் அழுகி போய்விட்டது காவல்துறைக்கு என்று இதே காவல்துறையை தான் அன்றைக்கு சொன்னார். இன்றைக்கு ஈரல்லாம் என்ன புது ஈரல் வச்சு வேற புது ஈரல் வச்சு பற்றி பைபாஸ் பண்ணியாச்சா? ஸ்டாலின் இந்த காவல்துறையை காப்பாற்ற நினைக்கிறார். என்ன நீங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு சொல்றீங்களேன்னு கேட்கிறீங்களா? தூத்துக்குடியிலே 13 பேர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள். எடப்பாடியார் கண்டுக்கவே இல்லை. நான் ஆட்சிக்கு வந்தவுடன் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுப்பேன். நீதியரசர் அருணா ஜெகதீசன் தலைமையிலே விசாரணை குழு அமைக்கப்பட்டது. விசாரணை குழு முடிந்து அறிக்கை கொடுத்தாங்க. அறிக்கை சும்மா இல்ல, கிட்டத்தட்ட 400 பக்கத்துக்கு மெனக்கட்டி எழுதி இதுல யார் யார் தப்பு பண்ணியிருக்கா, உண்மையிலே போலீஸ் தப்பு பண்ணியிருக்கா இல்லையான்னு சொல்லி அறிக்கை சமர்ப்பித்தார்கள். அந்த அறிக்கையில 17 அதிகாரிகள் தவறு செய்திருக்கிறார்கள், இவர்கள் தண்டனைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்று அறிக்கை கொடுத்திருக்காங்க. 17 அதிகாரி, ஐஜி, டிஐஜி, எஸ்பி, கலெக்டர், அதுக்கு கீழே இருந்த டெப்டி சூப்பரண்டு, அதுக்கு கீழே இருந்த ஏட்டையா, தாசில்தார்ல இருந்து 17 பேர் லிஸ்ட் இருக்கு. அவங்க சொல்லும் போது சொன்னாங்க, இந்த 17 பேரையும் சொல்லிட்டு, this commission suggests that action to be taken against the aforesaid police officers for their acts of commission and omission departmentally without prejudice to law செய்ய வேண்டும் என்று கேட்டு வழக்கு தாக்கல் செய்கிறார்கள். அந்த வழக்குல இன்றைக்கு இருக்க திமுக இது என்னைக்கு நடந்தது தெரியுமா? போன வருஷம் பிப்ரவரி மாசம் 22ஆம் தேதி திமுக ஆட்சியில், ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியிலே திமுக அரசு சொல்லுகிறது, நாங்கள் அருணா ஜெகதீசன் அவர்கள் அறிக்கையை ஒப்புக்கொண்டு இருக்கிறோம். அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம்.